நெசப்பாக்கம் பங்குலேருந்து வரேன். பேர் இருதயராஜ். நான் எங்கள் அப்பா இறந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. இது வந்து எங்கள் மாமியார், எங்கள் மாமனார், எங்கள் மச்சினன், மச்சினன் ஒய்ஃபு எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க. இப்போ நான் மெட்ராஸ்க்கு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நாற்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் இந்த கல்லறைக்கு தான் வரோம். இந்த கல்லறை தான் எங்களுக்கு எல்லாமே. அப்போ நாங்கள் வந்ததுலேருந்து இந்த கல்லறை தான். கல்லறை திருவிழாவை பற்றி நான் அது வந்து இறந்த ஆத்மாக்கள் இது. அதாவது எ- எல்லா எல்லாரும் அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாருமே நினைப்பாங்க, நம்ம வந்து யாரும் பார்க்கல அப்படின்னா அந்த அந்த ஒரு நாள் வந்து எப்படினாலும் அந்த அன்னைக்கு கல்லறை திருவிழாவுக்கு வந்து எல்லாரும் வந்துடுவாங்க. எங்கே இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நினைவு கூறுவாங்க. தா நம்ம அப்பா இருந்தாங்க, நம்ம வளர்த்தாங்க, படிக்க வச்சாங்க, எல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மெயின் வந்து நம்மளுக்கு முக்கியமாக ஆண்டவர் கொடுத்த பெரிய விஷயம் வந்து இந்த கல்லறை திருவிழா தான். ஏன்னா அந்த கல்லறை திருவிழா இல்லைன்னா நம்ம சொந்தக்காரங்களே தெரியாமல் போயிருக்கும். ஆண்டவர் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு இந்த கல்லறை திருவிழா கொடுத்தது பெரிய கிஃப்ட்டு. அதாவது எல்லாருமே இறந்த உடனே எல்லாரும் சொல்லுவாங்க இறந்துட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு. கண்டிப்பாக நம்மளுக்காக வேண்டிக்கிடுவாங்க. நம்மளுக்காக வேண்டுறாங்களோ வேண்டலையோ.